சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி, அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற, அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி கேட்டது ஏன் தப்பு தாண்டி.
என்னடி புளி குழம்பு கசக்குது?
என்ன அதிகமா போச்சியா?
என்ன அதிகமா போனா கசக்குமா?
யோ, தலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது எண்ணெய் அதிகமா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
அரப்பு தேய்ப்பேன்.
அதை தான் நானும் பண்ணேன். எண்ணெய் அதிகமா போயிடுச்சேன்னு அரைப்பள்ளி போட்டேன்.
கண்ணாத்தா ஓனர் வயிறு புண்ணாத்தா.
சித்தி, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏண்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற?
போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்ட ஓனரா ஓரா.
சித்தி, நான் சுடுகாட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏண்டி?
ஆவி பிடிச்சா ஜலதோஷம் சரியா போயிருன்னு டாக்டர் சொன்னாரு சித்தி, அதான்.
போய் தொல்லடி.
3 கிலோ மூக்கு பொடியா அவ மூக்குல வச்சு குத்துடி, தும்பியே சாவட்டும்.
என்னம்மா உங்க மாமா கையில கட்டு போட்டிருக்காரு?
ஆமா சித்தப்பா, நேத்து கரும்பு மிஷின்ல கையை மாட்டிக்கிச்சு.
என்னடி சொல்ற? எந்த கை மாட்டிக்கிச்சு?
லெஃப்ட் கையை சித்தி.
நல்ல வேளை லெஃப்ட் கை மாட்டிக்கிச்சு, ரைட்டு கை மாட்டிருந்தா அவரால எந்த வேலையும் செய்ய முடியாது, சாப்பிட கூட முடியாது.
ஆமா சித்தி, அதனாலதான் நான் புத்திசாலித்தனமா அவரோட ரைட்டு கையை காப்பாத்திவிட்டேன்.
காப்பாத்தினியா? என்னடி சொல்ற?
சித்தி, ஃபர்ஸ்ட் அவரோட ரைட்டு கை தான் மாட்டிக்கிச்சு. மாமாவுக்கு சோத்து கை போச்சுன்னா சாப்பிட கஷ்டப்படுவாருன்னு அவரு ரைட்டு கையை காப்பாத்தி அந்த இடத்துல அவரோட லெஃப்ட் கையை வச்சுட்டேன்.
அவ கழுத்த கரும்பு மிஷின்ல வச்சு ஒரு அழுத்து அழுத்துறான். இந்த குந்தாணிய வளர்த்ததுக்கு ஒரு குரங்கு வளர்த்துருக்கலாம்.
சித்தி, நான்லாம் இந்த வயசுலயே மூட்டை தூக்கி தான் படிக்கிறேன் தெரியுமா?
என்னடி சொல்ற? என்ன முட்டை தூக்குற?
புத்தக மூட்டை தான்.
புத்தி கெட்டவள, அவளை தேங்காய் மூட்டையில போட்டு திருப்பதி அனுப்பி விடுறி, உடஞ்சு ஒண்ணு இல்லாம போட்டோம்.
சித்தி, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏண்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற?
போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்ட ஓனரா ஓரா.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தல.
யோ, பல்லு வலிக்குதுன்னு பல்லு டாக்டரை பார்க்க போனேன், அதுக்குள்ள வந்துட்டேன்.
பல்லு டாக்டர் லேடி டாக்டர்டி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு ஏன் திரும்பி வந்த?
நீ தானடி சொன்ன எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்காதனே.
ஏண்டி சோகமா இருக்க?
வீட்டுல ஜன்னல் கதவுலாம் உடைஞ்சு போச்சுடி.
எதுக்குடி?
எல்லாம் என் புருஷனாலதான்.
ஏண்டி கோவத்துல உடைச்சிட்டானா?
இல்லடி, நான் கோவத்துல பாத்திரத்தை எரிஞ்சா படக்குன்னு குனிஞ்சிடுறாரு, அது போய் ஜன்னல்ல பட்டுடுது.
உன்னெல்லாம் பனை மரத்துல ஏத்தி விட்டு அடி மரத்தை அறுத்து விடணும்.
ஏண்டி கோவமா இருக்க?
எல்லாம் என் புருஷனாலதான்.
என்னடி பண்ணா?
தீபாவளி செலவுக்கு பணம் கொடுக்க வந்தாரு.
சரி.
இந்தாண்ட நான் நின்னேன்.
உன்கிட்ட பணம் கொடுத்தானா?
இல்லடி, அந்தாண்ட அவங்க அம்மா நின்னாங்க.
அவங்க கிட்ட பணத்தை கொடுத்தானா?
இல்லடி, நேரா பூஜை ரூம் இருந்துச்சு.
சாமி கிட்ட வச்சிட்டானா?
அதுவும் இல்லடி.
அப்ப யார்கிட்ட தாண்டி கொடுத்தான்?
அவன் பையில அவனே வச்சுக்கிட்டு ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
சரி விடு, எரும மாடு புல்ல தின்னுபுச்சு, போய் சண்டை போடாம சாணி அள்ளுங்க.
உன்னையெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமை மாட்டையாவது கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாது தெரியும்ல?
என்னடி பண்ற?
பொது அறிவு படிக்கிறேன்டி.
உனக்கு பொதுவாவே அறிவு இருக்காது, நீ பொது அறிவு வேற படிக்கிறியா?
யாருக்குடி அறிவு இல்ல, உனக்கு தான்.
சரிடி, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
கேளுடி.
ஒரு அப்பாவும் பையனும் கார்ல போறாங்க. போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பா செத்து போயிட்டாரு. பையன் சாகுற நிலைமையில இருக்கான். அவனை உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆபரேஷன் பண்ண அந்த டாக்டர் அந்த பையனை பார்த்து, இது என்னோட பையன், என்னால ஆபரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அது எப்படி?
அந்த பையனுக்கு ரெண்டு அப்பா இருக்கும்.
நல்லா வாயில வந்துரும்.
ஒருவேளை அப்பா பேயா வந்திருப்பாரோ?
பேதியில போறான். இது என்ன சினிமாவா?
கண்டுபிடிச்சிட்டேன். அந்த டாக்டரு அந்த பையனோட பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பாவா இருக்கும்.
இல்லடி.
தெரியலப்பா, நீங்களே சொல்லுங்க.
ஏண்டா டாக்டர் அப்பாவா தான் இருக்கணுமா? ஏன் அம்மாவா இருக்க கூடாதா?
ஆமால, சூப்பரு.
இதுவாதான் இருக்கும்னு நினைச்சேயா.
கிழிச்ச.
ஏப்பா, கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் ஏதாச்சும் சண்டை போட்டா கோச்சுக்கிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லுவீல்ல?
ஆமா.
அந்த ஆஃபர் என்ன இருக்கா?
அந்த ஆஃபர் முடிஞ்சுச்சு. புது ஆஃபர் ஒன்று வச்சிருக்கேன்.
என்னது?
உங்க சாப்பாடுல விஷம் வைக்கலான்ட்டு. ஓகேவா?
டிஃபன் வேணுமா?
சாய்ஸ் இருக்கா?
ரெண்டு இருக்கு.
என்னென்ன?
வேணுமா வேணாமா?
ச்சே.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு
எங்கேயா போற?
மாயாண்டி கெடா வெட்டுறான்ல, அங்க தாண்டி போறேன்.
மாயாண்டி உன்னை கூப்பிட்டானா?
இல்ல.
மாயாண்டி பொண்டாட்டி உன்னை கூப்பிட்டாளா?
இல்ல.
யாருமே கூப்பிடல, அப்புறம் எதுக்கியா போற?
ஊர்ல எல்லார் வீட்லயும் சொல்லிருக்காங்க. அவங்க வந்த நேரம் நம்ம பண்ணையில இருந்திருப்போம்.
ஏன் பண்ணைக்கு வர வேண்டியதானே? போன் பண்ண வேண்டியதானே?
இப்ப என்னடி பண்ண சொல்ற?
அந்த மானங்கட்ட சோறே வேண்டாம், ஒழுங்கா பண்ணைய பாரு.
சித்தி, மொத பந்தி ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் வா.
இதோ வரண்டி.
நீ எங்கடி போற?
மாயாண்டி கெடா வெட்டுக்கு.
அவங்க தான் கூப்பிடலையே.
அதான் இவ கூப்பிடுறாளே.
மாயாண்டிக்கு இவளுக்கும் என்னடி சம்பந்தம்?
ஒரு சம்பந்தமும் இல்ல. நான் ஒண்ணும் மானம் கிட்ட கூப்பிடாத இடத்துக்கு ஒண்ணும் போல, இவ கூப்பிடுறாளேன்னு போறேன்.
அப்பா, எலியும் ஓணானும் கறி திங்க அலையுதியா?
அக்கா, இந்த ஊர்ல சாப்பாடு எங்க விற்கும்?
இந்த ஊர் இல்லப்பா, நீ எந்த ஊருக்கு போனாலும் சாப்பாடு தொண்டையில தான் விக்கும்.
உன் அறிவுக்கு ஆரத்தி எடுத்து அரச மரத்துக்கு அடியில புதைச்சு புரண்டி போடி.
ஏங்க, உங்க ஃபோன் கொடுங்க.
ஏங்க ஃபோன் ஏதோ தொலைச்சிட்டீங்களா?
ஃபோன் தொலைக்கல, நைட் தூங்கும்போது சார்ஜ் போட்டேன், இன்னும் எடுக்கல.
ஏங்க இப்படிலாம் நைட்டு தூங்கும்போது சார்ஜ் போட்டு தூங்காதீங்க. ஃபோன் பேட்டரி சூடாகி ஃபோன் வெடிச்சிரும்.
வெடிக்காதே.
வெடிக்கும்.
வெடிக்கவே வெடிக்காது.
சத்தியமா வெடிச்சிருங்க.
நான் தான் வெடிக்காதுன்னு சொல்கிறேன்ல.
எப்படி?
நான் தான் சார்ஜ் போடும்போது பேட்டரி கழட்டி வச்சுல சார்ஜ் போடுறேன்.
மாமா இனிமே நான் போனே பேச மாட்டேன்.
ஏண்டி போன் உடைஞ்சு போச்சா?
இல்லடி.
தொலைஞ்சு போச்சா?
இல்லடா.
அப்புறம் ஏன்டி போன் பேச மாட்டேன்?
அதான் என் கூட பேச நீங்க இருக்கீங்களே.
உருட்டு. உன் வாயி, உன் புருஷன், உன் குடும்பம் நல்லா உருட்டு.
டேய், நேத்து கருவாடு கேட்டீங்கல்ல, நாளைக்கு உங்க எல்லாருக்கும் கருவாடு கிடைக்கும்.
எப்படி உணர? எதை வச்சு சொல்ற?
உன் ஆளை கொண்டு போய் கறி கடையில வச்சுட்டேன், அதை வச்சு சொல்றேன்.
என்னடா சொல்ற? ஐயோ கருவாச்சி, கருவாட்டுக்கு ஆசைப்பட்டு உன்னை கண்டுக்காம விட்டுட்டானே. இவனுக்கு இவன் பொண்டாட்டியே பரவாயில்லையடா.
ஏன்டி வேர்க்க வேர்க்க திங்கிற? ஃபேனை போட வேண்டியதானே?
எங்க அப்பா தான் சித்தி வேர்வை சிந்தி சாப்பிட சொன்னுச்சு.
நல்லா சிந்தடி.
நல்லா விளக்கணையில விளக்காமத்த ஊற வச்சு வலிக்குதா வலிக்குதான்னு கிளப்பாம நிக்க வச்சு அடிடி.